தூத்துக்குடி மாவட்டம் சாத்தான்குளம் தாலுகா பொத்தக்காலன்விளையில் திருமண வரம் மற்றும் குழந்தை வரம் தரும் திவ்ய திருக்கல்யாண தாயினுடைய திருவிழாவானது 14/1/2025 செவ்வாய்க்கிழமை அன்று திருக்கொடியேற்றத்தோடு தொடங்கியிருக்கிறது. திருவிழாவினுடைய முத்தாய்ப்பாக 12ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று அன்னைக்கு நிச்சயதார்த்த பவனி அன்பு மக்கள் அனைவரும் சீர்வரிசை கொண்டு வந்து சிறப்பாக கோலாகலமாக நடைபெற்றது. தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்தும் கேரளாவிலிருந்தும் கர்நாடகாவிலிருந்தும் பல்வேறு மக்கள் அந்த சிறப்பு பவனியில் பங்கெடுத்தார்கள். அன்னையினுடைய பெருவிழாவானது வருகின்ற 22/1/2025 புதன்கிழமை அன்று மாலையில் 6 மணிக்கு உலக பிரசித்தி பெற்ற சிங்கார தேர்ப்பவனியோடும் அதனைத் தொடர்ந்து தூத்துக்குடி மறைமாவட்ட ஆயர் மேதகு ஸ்டீபன் அவருடைய தலைமையில் மாலை ஆராதனையும் நடைபெறுகிறது. 23/1/2025 வியாழக்கிழமை அன்று காலையில் 6:30 மணிக்கு ஆயர் அவருடைய தலைமையில் திருவிழா பெருவிழா திருப்பலியும் அதனைத் தொடர்ந்து அன்று மாலை 6 மணிக்கு அன்னையினுடைய சிங்கார தேர்ப்பவனியும் நடைபெற்று தேரடி நற்கருணை ஆசிரோடு பெருவிழாவானது நிறைவுக்கு வருகிறது. எனவே அன்னையினுடைய பக்தர்கள் இந்த நாட்களிலே பல்வேறு இடங்களிலிருந்து திருமண வரத்திற்காக, குழந்தை பாக்கியத்திற்காக, குடும்ப நலனுக்காக, குடும்ப ஆசீர்வாதத்திற்காக அன்னையை தேடி வந்து கொண்டிருக்கிறார்கள். அனைத்து பக்தர்களையும் அன்போடு திருத்தலத்தின் சார்பாக வரவேற்றுக் கொள்கிறோம்.